வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும்ல பயிற்சி 2.8ல் ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். 3 + 6 + 12 + and so on 1536 என்ற பெருக்கு தொடரின் கூடுதல் காண்க. கொடுத்துருக்க கணக்கில் ஏ முதல் உறுப்பு வந்து ஏ is equal to 3. இது பெருக்கு தொடர் வரிசைங்கிறதுனால பொது விகிதம் ஃபார்முலா என்ன? R equal to T2 by T1. இது T1, இது T2, இது T3. அப்போ T2 by T1னா ஆறை மூணாக வாய்ப்பால் வகுக்க போகிறோம். அதுதானே இது 1 3 3 2 3 6. அப்போ ஆர் ஈக்குவல் டு 2. ஓகே, டிஎன் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1536. டானாவத்தல்ல போட்டு கண்டுபிடிக்கிறோம். ஃபுல்லாக ரெண்டாம் வாய்ப்பாலே வருது, கடைசியில் 3 வருது. 1 3 3. அப்போ எத்தனை 3 இருக்குது? ஒரு 3 தான் இருக்குது. ரெண்டு எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 9 இருக்குது. ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு எத்தனை இருக்குது? 9 இருக்குது. 3 ஒன்றே ஒன்று இருக்குது. ஓகே, பெருக்கு தொடர் வரிசை ஃபார்முலா என்னது பார்த்தீங்கன்னா TN equal to AR power n minus 1. இந்த ஃபார்முலாவை நான் திருப்பி எழுதியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே வந்து டிஎன் வேல்யூ இருக்கிறதுனால இது எப்படி இருக்கேன், AR power n minus 1 இங்கே இருக்கேன், டிஎன் இங்கே இருக்கேன். இப்போ ஏவோட ஆன்சர் நம்மளுக்கு முதல் உறுப்பு 3ன்னு தெரியும். ஆர் என்ன கண்டுபிடிச்சோம்? 2, the whole power n minus 1. TN என்ன இருக்குது? 1536. இது டானாவத்தல்ல போட்டு கண்டுபிடிச்சோமா? 3 இன்ட்டு ரெண்டின் அடுக்கு 9. இங்கே 3 இருக்குது, ரெண்டின் அடுக்கு n minus 1 இருக்குது. இந்த 3 3 கேன்சல் ஆயிடுச்சு. ரெண்டின் அடுக்கு n minus 1 is equal to ரெண்டின் அடுக்கு 9. இந்த ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சு. n minus 1 is equal to 9. N is equal to minus 1 இந்த சைடு வரும்போது ப்ளஸ் 1 ஆயிடுச்சு. அப்போ n is equal என்ன கிடச்சிருச்சு? 10. கூடுதல் ஃபார்முலா, பெருக்குத்தொடர் வரிசையில் கூடுதல் formula SN equal to A into R power n minus 1 by R minus 1. ஏவோட மதிப்பு நம்மளுக்கு என்னன்னு தெரியும், ஆர் என்னன்னு தெரியும், the whole power n முன்னாடி கண்டுபிடிச்சோமா? 10 minus 1 by 2 minus 1. 3 into ரெண்டின் அடுக்கு 10 அப்படியே தாம்மா போட்டுக்கணும். மைனஸ் 1 3 இன்ட்டு ரெண்டின் அடுக்கு 10, ரெண்டில் 1 போயிடுச்சுன்னா 1 தான், மைனஸ் 1 3 இன்ட்டு ரெண்டின் அடுக்கு 10, ரெண்டு எத்தனை தடவை போட்டு பெருக்கிறோம்? 10 தடவை போட்டு பெருக்கினா என்ன கிடைக்குது? 1024. அதுதான் இங்கே போட்டிருக்கோம். மைனஸ் 1 1024 1 போயிடுச்சுன்னா 1023. மூணையும் 1023ஐயும் பெருக்கினா என்ன கிடைக்குது? எஸ்என் கூடுதல் கிடச்சிருச்சு 3069. Thank you students.